ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்துங்க நம்ம மத்திய பிரதேசில் இருக்காங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போம், ராஜஸ்தான் அன்லோட் பண்ணிவிட்டு எம்பியில் வந்துட்டுங்க நிம்மோச்சுங்கிற ஊருக்கு பூண்டு ஏற்ற வர மாதிரி சொல்லியிருப்பாங்க வாடிப்பட்டிக்கு. இங்கே வந்ததுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சது என்னென்னா, மொத்தம் ரெண்டு லோடு சொல்லியிருந்தாங்க. தூத்துக்குடிக்கு வந்து பூண்டுங்க அட்டைப்பட்டியில் வரும்ல, அது வந்துட்டு ஒரு இருபது டன் சொன்னாங்க. அடுத்தது வந்துங்க திண்டுக்கலுக்கு பதினஞ்சு டன் பருப்புங்க. அதுக்கு மேலே வாடிப்பட்டிக்கு பத்து டன் பூண்டு. பூண்டு வந்து இறக்கிட்டு தாங்க மறுபடியும் நம்ம திண் வாடிப்பட்டியில் இறக்கிட்டு திண்டுக்கல் வந்துட்டு மறுபடியும் நம்ம வாடிப்பட்டியில் தாங்க சிவகாசிக்கு போகணும். அது வாடகை ஒன்றும் கட்டுப்படி ஆகலைங்க. நம்ம இப்பாட்டு இருந்தோம்னா நிஜா மொட்டாசாவோட போயிருக்கலாங்க, உருளைக்கிழங்கு ஏற்றிருக்கலாம். நம்ம இங்கே வந்தது வாடகை கொஞ்சம் அதிகமாக சொன்னாங்க தாங்க வந்தோம். அப்புறம் இங்கே வந்து பார்த்தா வாடகை இல்லை, ஒன்றும் இல்லை. அப்புறம் சரின்ட்டு இப்போ அதனால் சரி தூத்துக்குடி ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. நான் கன்ஃபார்ம் பண்ணல, அப்பா அப்போ தான் பேசிகிட்டு இருக்காரு. அப்புறம் அது அப்பாட்டே கேட்பேங்க, நம்ம எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம் அப்படின்ட்டு. இந்த வீடியோவில் வந்துங்க எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம், அதுக்கப்புறங்க எந்த ரூட் வழியாக போக போகிறோம் அப்படிங்கிறது. அவுரங்காபாத் வழியாக போக போகிறோமா இல்லை துளியா வழியாக போய் ஸ்ரீடி வழியாக போக போகிறோமான்னு பார்ப்பாங்க. அப்படி ஒரு வேளை ஸ்ரீடி வழியாக போனோம்னா நம்ம அப்பாவுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க, அப்பாவே சொல்லியிருப்பார் ஸ்டார்டிங்கில், திருடனுங்க வந்து நைட்டு ஒரு பதினொன்று மணிக்கு வண்டியில் ஏறி களத்தில் கத்தி வச்சு ஒரு பதினாயிரம் பணத்தை பணத்தை பிடிங்கிட்டு போனாங்கன்னு சொல்லியிருப்பேன். அது எந்த இடம்னு சொல்லி அப்பாவுக்கு ஞாபகம் இருக்குங்க. அதை வந்து அந்த இடத்த வந்து நான் காட்டுறேன், அது எந்த இடத்துல அப்படின்ட்டு. எந்த ஊருங்க கன்ஃபார்ம் லோடு?
தூத்துக்குடி தாங்க.
தூத்துக்குடி இரு இருபது டன்னாங்கப்பா.
ம், இருபது டன்.
இது பூண்டு அட்டைப்பட்டியாங்கப்பா?
ம், அட்டைப்பட்டி.
சரிங்கப்பா.
அவ்வளோதான்.
என்ன போகிறது?
போகிறது இப்போ எட்டு மணிக்கு போக வேண்டியதான். சோத்தாக்கிட்டு டீ குடிக்கிறதா குடிச்சிட்டு வா.
ஆ சரி, நம்ம டீ ஒன்று குடிச்சிட்டு வரோங்கப்பா.
ம், குடிச்சிட்டு வா போகலாம்.
குழம்பு
குழம்பு முட்டைக்கோஸ் சாம்பார்.
முட்டைக்கோஸ் வாங்கிங்கப்பா. சரி, நம்ம டீ ஒன்று குடிச்சிட்டு வரோங்கப்பா.
ம், சரி.
என்னங்க பார்த்துருப்பீங்க, ஏன்னா மூணு வீடியோலேயும் ஒரே செட்டு போட்டிருக்கேன் அப்படின்ட்டு நானும் அப்பாவும். எங்கேங்க அன்லோடு பண்ணிவிட்டு அங்கே குளிக்கலான்னு பார்த்தா அங்கேயும் இடம் இல்லைங்க. அப்புறம் வரது நைட் டைமு. இங்கே வந்து ஆஃபீஸில் வந்து குளிக்கிறதுக்கு இடம் இருக்குன்னு பார்த்தா இங்கேயும் இடம் இல்லை. ஃபஸ்ட்டு லோடு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தாங்க நீட்டாக குளிச்சுட்டு நம்ம கிளம்பணுங்க. ஏற்றி தார்ப்பாயெல்லாம் கட்டிட்டு அப்புறம் குளிச்சுட்டு தாங்க இங்கே எம்பியிலிருந்து நம்ம கிளம்பணும். ஏற்றி தார்ப்பாய் கட்டுற வரைக்கும் மழை வராமல் இருந்தால் போதுங்க. அப்படியே வானம் கரு கருன்னு இருக்கு. இப்போ லோடு ஏற்ற கிளம்பலாங்க. தூத்துக்குடி தாங்க. இப்போ என்னென்னா மொத்தம் நமக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குங்க, லோடு வந்துட்டு ஏற்றிட்டு எந்த வழியாக போகிறது அப்படின்னு.
மொத்தம் மூணு ரூட் இருக்குங்க. ஒன்று வந்து துலியா போய் சாலிஸ்கான் வழியாக போகிறது, அதில் வந்து சாலிஸ்கான் காடு வேலையாயிட்டு இருக்கு அப்படின்னாங்க. அடுத்தது இல்லைன்னா நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துருப்போங்க, அந்த அஜந்தா கேவ்ஸ் வழியாக போயிருப்போம். அதில் வந்து அந்த அஜந்தா கேவ்ஸ்க்கு அந்த பக்கம் ஏதோ பாலம் வேலையாகுதான், அங்கேயும் இல்லையா. இன்னொன்று துலியா போய் ஸ்ரீடி நகருங்க. நகரில் வந்துட்டு ஏதோ கோயில் ஃபங்க்ஷன், அந்த பன் பந்தர்பூர்னு ஊர் இருக்குங்க. அந்த கோயில் ஃபங்க்ஷன்னால எல்லாம் பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி தான் விட்றாங்களாமாங்க. இப்போ நமக்கு ஆப்போசிட்டில் வர தமிழ்நாட்டு வண்டி தான் நம்ம கேட்கணும் எந்த ரூட் வழியாக போகிறது அப்படின்ட்டு. அம்மாளி வந்துடுவாப்லையாங்க?
ஆ வந்துடும். அப்படி தாங்க. இதுக்கு அதான் அங்கே போய் எச்சி பங்கு போய் நிப்பாட்டி ஃபோன் பண்ணோம்னா அங்கே வந்துடும் அப்படியே பைக்கில்.
ஆ ம் குஜராத்தில் சரியான மலையாமாங்கப்பா.
எங்கே
பல்சானா, சூரத்து, பரோடா, அகமதாபாத்து.
ஐயா அப்போ இந்த நேரம் டெலிவரி ஏற்றிருந்தோம்னா அவ்வளோதான்.
இந்த இடம் ஏற்றி இப்போ இந்த இந்த போயிட்டு மறுபடியும் ஏற்றணுங்களாங்கப்பா.
அது ஒன்றும் தப்பு இல்லை. அது டெய்லியுமே பெய்யுது. ஒரு நாளைக்கு பெஞ்சா விடாம பேச்சு நின்று போயிடும்.
நீங்கள் இன்னும் ரெண்டு மாதம் பாருங்கப்பா, குஜராத்தில் என்ன மழை அடிக்கணும் மட்டும் பாருங்கப்பா. இந்த வருஷம் அடித்த வெயில் அந்த மாதிரிங்கப்பா.
அதான் அதான் அதான்.
இந்த வருஷம் நியூஸ்லேயே எல்லாம் போ நியூஸ்லேயே அதுதான்.
ம் ம் அதான் அதான்.
போகலாமாங்கப்பா?
ஆ போகலாம்.
அப்படியே கிளம்பலாங்க. நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் ஃபஸ்ட்டு வெயில் அடிக்கும் போது, வெயில் காலத்தில் இந்த வருஷம் குஜராத்தை பற்றி நியூஸில் பாருங்கள், மழையை பற்றி நியூஸாக வந்துட்டுருக்கு அப்படின்னு. நிமோச்சு டவுனுக்குள்ளே வந்தாச்சுங்க. முன்னாடி நம்மளை ஆஃபீஸ்காரர் கூப்பிட்டு போயிட்டுருக்காரு ஸ்பாட்டுக்கு. நான் பார்த்துருப்பீங்க வீடியோ வந்துட்டு ஏதோ செலவு ஒன்று இருக்குங்க. நம்ம ஊர் கருப்பு கருப்பு மாதிரி இருக்குங்க. வீடியோ பா வந்து அப்லோட் பண்ண முடியலங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ராஜஸ்தான்லேயும் சரி, நான் அங்கே இருந்த எம்பிலையும் சரிங்க, சுத்தமாக நெட்ஒர்க்கே நமக்கு கிடைக்கலங்க அங்கே. அதனால தான் நல்லா கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ண முடியல. எடை போட்டு போயிடலாங்க. அப்படியே ஸ்டெடியாக ஸ்டெடியாக வாங்க பாருங்கிற மாதிரி. நம்மளது எம்டியே வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு டன்னுக்கு மேலே இருக்குங்க. போய் இந்த டீசல் டேங்கு ஊரில் ஓனர்கிட்ட கேட்டு கழட்டி போட்ட வேண்டியதாங்க. ஏன்னா டீசல் வந்து இங்கே தொண்ணூறுரூவா தாங்க, குஜராத்தில் தொண்ணூறு சில்லற. அதனால் இங்கேயே வந்து அடிச்சுக்கலாம். தொண்ணூறுரூவா தொண்ணூத்தொன்னுங்க. இது என்ன வேலை செய்யலை. நம்மளது எம்டி வந்துங்க பதினொன்று இரநூத்தி எழுபதுங்க. பதினோரு டன்னு இரநூத்தி எழுபது கிலோ இருக்குது.
ரோடு கடிக்க தோணகா.
ஏதோ உள்ள மிலிட்ரி கேம்ப் மாதிரி போட்டிருக்குங்க. நம்ம அண்ணனை கூப்பிட்டே போயிட்டுருக்காரு. இன்னும் ஸ்பாட்டுக்கு எவ்வளோ தூரம்னு தெரியல.
போகலாம் போங்கப்பா. ரொம்ப இக்கட்டான இடங்க. இதுக்குள்ளே தான் மண்டியாட்டு இருக்குங்க. பூண்டு ஏற்றுற குடோனுக்கு வந்தாச்சுங்க. இதுதாங்க பாக்ஸ். இந்த பாக்ஸ் தான் ஏற்ற போகிறோம்னு நினைக்கிறேன். தெரிலங்க, வந்ததுக்கப்புறம் பார்ப்போம் எந்த பாக்ஸ் அப்படின்ட்டு.
बारिश नहीं आएगी भैया? आएगी आएगी।
வந்துச்சுன்னா பாய் போட்டுலாம் விடுங்க. தார் பாய் பாரிசாயிகா பாத்மே தார் பத்திரி டால்.
चौदह। हाँ चौदह भैया।
ஒரு லைனுக்கு பதினாலு பிடிக்க மாட்டேதாங்கப்பா.
ம் இப்படி போட கிராஸ் ஒன்று பிடிச்சி மறுபடியும் கேப் பண்ணி கேப் படக்குமே.
அதை ஏதாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண சொல்லிடலாம் விடுங்க. பதினாலு இந்த லைனுக்கு எவ்வளோங்க போடுவோம்? ஆறு லூமாங்கப்பா. எல்லாமே சுத்தமான நாட்டு பூண்டுங்க.
मैं तू गलत आया इधर यार।
அப்படியே வாசம் தூக்குதுங்க ஆளுங்க.
अपना अपना को खोके चलते हैं, एक को दूसरे को
ये कह रहा है कि बोले तू उधर जा और एक जने को इधर भेज। ये कह रहा है तू उधर जा और एक जने को उधर भेज।
இது ஃபுல்லாக நம்ம ஏற்ற போகிறோங்க. இந்த லைனுக்கு ஆறு பிடிக்குது கீழே. இந்த லைனுக்குங்கப்பா
பதினாலு
பதினாலா? எல்லாம் ஆவரேஜாக முப்பது கிலோ, இருபத்தொம்போது. எல்லாம் எத்தனைலாம் போகிறோம் ஆவரேஜா?
ஆவரேஜ் நான் ஆவரேஜ் முப்பத்தி மூணு போட்டேன்.
இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு. மழை மட்டும் வராமல் இருந்தால் போதுங்க சாமி. டக்கு டக்குன்னு ஏற்றிட்டாங்கன்னா பாயை போட்டுடலாம்.
மழை வராது வராது. கவுரு லூசல் ஆகுங்கிறியா ரன்னிங்கில்?
கவுரு இதெல்லாம் லூஸ் ஆகாதுங்கப்பா.
ம் மூட்டையாக இருந்தால் லூஸ் ஆயிரும்.
மூட்டையாக இருந்தால் லூஸ் ஆகுது. பட்டாசு மாதிரி பொட்டி தானே இது.
ம்
வந்து ஏற்றிட்டுங்க ஒரு லைனுக்கு நாற்பத்தி ரெண்டு வருது. அப்படி பின்னாடி வர வர நாற்பத்தி எட்டு வருமாமா. பட்டாசு போடுற மாதிரி உள்ளே அந்த தகடு போட்டுங்க, உள்கட்டு போட்டு மறுபடி தாங்க வெளிக்கட்டு போடணும். இல்லைன்னா பெட்டி டேமேஜ் ஆகி போயிடும்.
நான் வேறங்க வடுகப்பட்டிக்கு வாடிப்பட்டி வாடிப்பட்டின்னு இன்ட்ரோவில் கொடுத்துட்டேன். இப்போ தான் வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுது நமக்கு அந்த ரெண்டு ஊரும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி போச்சுங்க, பட்டி பட்டின்னு வர்றதுனால. ஹைட் வந்துங்க ஃபஸ்ட்டு லைன் வந்து கம்மியாக இருக்குது, அடுத்து அதிகமாக இருக்குது. பின்னாடி வர வர ஒரு நாலு அட்டிக்கு வந்து இப்போ இருக்கிறதுக்கு மேலே இன்னொரு பெட்டி வைப்பாங்களாமாங்க, கொஞ்சம் ஹைட் வரும். கயிறு போட்டு பின்னாடி கட்டியிருக்காங்க. அது இல்லாமல் இருந்தால் கூட.
சாப்பிட போகிறாங்களா ஒரு மணிக்கு? அப்போ கவுத்து அவுத்து போட்டுக்கலாம்.
ஒரு மணிக்குங்கப்பா.
சாப்பிட போகிறாங்களா?
ஆ
அப்போ கவுத்து அவுத்துக்கிறதான்.
ஆ ஆ
அப்போ கவுத்து அவுத்து போட்டுக்கிறதா? அப்போ அவுத்து போட்டுருவோம்.
கவுத்து அவுத்துட்டுங்க. பழைய கயிறு கொஞ்சம் இருக்குது, அதை வச்சு கட்ட சொல்லிட்டு நம்ம அந்த தகடை வச்சு வச்சு உள்கட்டு போட்டு வரலாங்க. அந்த வேலையை செஞ்சால் டக்கு டக்குன்னு வேலையாச்சும் முடியும். பூண்டு பொறுத்த வரைக்குங்க ஏகப்பட்ட குவாலிட்டி இருக்குது. இதுலேயே பாருங்கள், ப்ளூ கலர் ஒன்று, அப்புறம் க்ரீன் கலர் ஒன்று, அந்த பக்கம் ஒயிட் கலர் ஒரு பாக்ஸு, அப்படியே அந்த பக்கம் பாருங்கள் எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா. எல்லாமே ஒவ்வொரு ரகமாமாங்க. ரேட் வந்து மாறுமாமா. வீட்டில் கேட்டால் பூண்டு கால் கிலோ அறுபது ரூபாங்கிறாங்க. ரேட்டில் அதிகமாட்டிருக்கு. பார்க்கலாங்க, ஒரு பாக்ஸ் இது வீட்டுக்கு கேட்டு பார்ப்போம். ரேட் எவ்வளோ சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மியாக கொடுத்தோம்னு வாங்கிட்டு போகலாம். ஆனால் முப்பது கிலோ ஒரு மாட்டம் இருக்குங்க ஒரு பாக்ஸு. இந்த பூண்டு ஒரு ரகங்க அதான். இதெல்லாம் ரெண்டாம் தரம் மூணாம் தரமாங்களா. ஆளுங்க மொத்தம் ரெண்டு பேர் தாங்க இருக்காங்க. ஒரு தூக்கி விடுற ரெண்டு பேர் லோடு பண்ணுறாங்க. இன்னும் ஒரு ரெண்டு பேர் வரணுங்க. வந்தாங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு லோடு பண்ணலாம். ஒரு மணிக்கு சாப்பிட போனோம்னா மறுபடியும் வரத்துக்கு ரெண்டு மணி ஆயிருங்க. ஒரு மணிக்கெல்லாம் ஏற்றி விட்டாங்கன்னா பரவாயில்ல, பாயை போட்டுடலாம். அரை அரை வண்டி ஏற்றிருக்காங்க. சரி, ஃப்ரீயாக தாங்க இருக்கும். ஒரு உள்கட்டு போட்டுடலாங்க தகடு வச்சு. எத்தனைங்க வேணும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழுனா போ போதுங்கப்பா போதுங்கப்பா. வேணா மறுபடியும் இடத்துல விடுங்க. கவர் அவுத்துட்டாங்க முன்னாடி.
மேலே போட்டுமா?
போதும், பாதிர இடத்துல விடுங்கப்பா.
வாங்கப்பா. அது என்னது
ஏதோ பெயிண்டர் அடிச்சு வச்சிருக்கானுங்க. நான் அது அடிச்சிருக்கானுங்க, கொண்டாந்து இதில் அடிச்சு பார்த்துருக்கானுங்க.
டயரில் பாருங்கள், அந்த பெயிண்ட் மாதிரி எதாவது அடிச்சு வச்சுருக்குறாங்க. டெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம டயராக கிடச்சிது. ஆ இது அவ்வளோதான், போகவே போகாதாங்கப்பா.
ம், அது
பார்த்தவே அசிங்கமாக இருக்குதுதான். லோடு ஏற்றி முடிக்க போகிறாங்க. இன்னும் ஒரு ரெண்டு அட்டிக்கு ஒரு முப்பது பொட்டி தாங்க பாக்கி இருக்குது. ஏற்றிட்டு மீதி உள்கட்டு போட்டுங்க. பெல்ட்டு போடணும், பாய் போடுறதுக்கு அப்புறம் பெல்ட்டு போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஏற்றி முடிக்க போகிறாங்க. மூட்டை ஒரு பதினோரு மூட்டைங்க. எல்லாம் அந்த உதிரி பூண்டு லோடு ஏற்றிங்க. இப்போதைக்கு சும்மா ஒரு அரை வண்டிக்கு மட்டும் கயிறு போட்டுங்க. பெல்ட் போட்டு போயிடலாங்க. ஏன்னா இது பெட்டி வந்து பாருங்க சரியறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் பின்னாடி ஒரு ரெண்டு பெல்ட் மட்டும் போட்டிருக்குங்க. அது இல்லாமல் உள்கட்டும் போட்டிருக்குங்க. சரியறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். இறக்கிட்டு வண்டியை ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க, எப்படி கயிறெல்லாம் கட்டியிருக்கோம் அப்படின்ட்டு பாய் கட்டி அதை பார்ப்போம். லோடு ஏற்றிட்டுங்க கிளம்பியாச்சு. போயிட்டு எடையை போடலாங்க. எடையை போடும்போது வண்டியை கட்டுறேன். கயிறு கட்டினதெல்லாம் ஒரு பத்து கிலோ பூண்டு வந்து இங்கே ஓனர்கிட்ட கேட்டிருந்தாங்க. அந்த மண்டி ஓனர்கிட்ட தரேன்னு சொல்லியிருந்தார். அப்புறம் அவர் கிளம்பிட்டாருங்க. கிளம்புனதுக்கப்புறம் நாங்களும் எல்லாம் தார் போய் கட்டு போகும்போது உள்ளே இருக்க ஆள்கிட்ட போய் கேட்குறோம், பூண்டெல்லாம் விற்கிறதுக்கு இல்லை அப்படின்ட்டாங்க. நாங்கள் பத்து கிலோ காசு தான் கேட்டோம். அதில் வந்து ஒரு நாலஞ்சு ரகம் இருக்குது, எந்த ரகம் வேணுமோ வாங்கிங்க அப்படின்னாரு. ஆனால் போனதுக்கப்புறம் நம்ம வடக்கு பைஸு அவனுக்கு வேலைக்கு காட்டிட்டானுங்க. வரலாம் வாங்கப்பா, லெஃப்ட்டு லெஃப்ட்டு இடம் வாங்கப்பா. போகும்போது கட் ஆயிடுச்சுங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் மரம் இருக்கிறனால கட்டாக மாட்டேங்குது. ஆ போதும் போதுங்கப்பா. ஃபுல்லாக லெஃப்ட் ஃபுல்லாக லெஃப்ட் இருக்குது வாங்கப்பா. லெஃப்ட் லெஃப்ட் ஃபுல்லாக இருக்குது வாங்கப்பா. போகலாம் போங்கப்பா, போகலாம் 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 வாங்கப்பா. மொத்தங்க இப்போ இந்த நீமச்சுங்கிற ஊர்லேருந்து நம்ம தூத்துக்குடிக்கு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டருங்க. முந்நூறு முந்நூற்றம்பது வரும். இன்றைக்கி என்ன கிழமைன்னாங்க, புதன்கிழமைங்க. வியாழன் ஓட்டி வெள்ளி ஓட்டி சனிக்கிழமை காலையில் போகணும்னு நினைக்கிறேங்க. சிட்டியாக இருந்தால் அப்புறம் சனிக்கிழமை நைட்டு தான் இறக்க முடியும். அவுட்டராக இருந்தால் காலைல இறக்கலாம், போகிற டைமில் இறக்கலாங்க அவுட்டராக இருந்தால்.
வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பேங்க. அப்படியே லெஃப்ட் மாறுங்கப்பா, லெஃப்ட்டு. ஆ ஸ்டெடி ஸ்டெடி பண்ணிக்கங்கப்பா. இது ஒரு வீணாக போன கம்ப்யூட்டர் தான் இருக்குங்க, போர்டாட்டிருக்கு. இப்போ கிளம்பலாங்க. இப்போ ஆஃபீஸுக்கு வந்துங்க ஃபோன் பண்ணோம். நைட்டில் போவேணாம், இங்கே வந்து சூரியவாலா இருக்காங்க. எப்படின்னா சூரியவாலானா அதாங்க கத்தி வச்சுட்டு நைட்டு பைக்கில் வந்து மிரட்டி பணம் வாங்குறது அந்த மாதிரி நடக்குமாமா அந்த ரோட்டில். அதனால் அப்பாவோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காருங்க, அவர் ரெகுலராக இந்த லைன் தான் ஓட்டிகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஒரு வார்த்தை என்னென்னு கேட்டுக்கிட்டுங்க, நைட்டு கிளம்புறோமா இல்லை காலைல கிளம்புறோமா, எந்த ரோட்டில் போகிறோங்கிறத இந்த வீடியோவிலே நான் சொல்லிடுறேன். இதில் வந்துங்க லெஃப்ட்டு போனால் அதான் ராஜஸ்தான் அந்த டெல்லி ரோடு, ரைட்டில் போனாங்க நேராக இந்தூர் துலியா அந்த ரோடுங்க. நம்ம ரைட்டில் திரும்பி நிறுத்திட்டுங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வண்டி எடுக்கணும், இல்லைன்னா போய் ஆஃபீஸில் நிறுத்திக்கலாம்.
அதான் நைட்டில் இதில் போனால் சூரிய வேலை இருக்கிறாங்க, போகாதீங்க காலையில் போங்கிறாரு. ஆ சரி ரைட்ண்ணா. சரி அப்படி பண்ணி கணக்கு முடியும் போது நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேங்கண்ணா. ஆ ரைட்டு ஓகேங்கண்ணா. சரி ஆ சரி வச்சுருங்கண்ணா.
ஏங்கப்பா
கணக்கு முடியும் போது ஃபோன் பண்ண சொன்னார்,
அதான் நைட்டு இப்போ இந்த ரோட்டில் திருடுற போகலாமா?
போக வேணாங்கிறாரு. ஆ அதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க.
ஆ ஆ
நானும் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அவங்க சொல்கிறாங்க, ஆனால் போக வேண்டாம் பெண்ணாகி போயிடும் அப்படிங்கிறாரு.
சரி, நேற்று காலையில் எடுத்துக்கலாமாங்கப்பா?
ஆ அது இல்லாமல் நமக்கு வழியும் தெரியாது தங்கம், மேப் பார்த்து தான் போகணும்.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா அதனால் போய்க்கிது ஒரு ஒரு அசம்பாவிதம் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது?
நம்ம பேசாமங்க காலையிலே கிளம்பிக்கலாம், போய் ஆஃபீஸில் படுத்து தூங்கிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு எடுத்துக்கலாங்க. ஏன்னா திருட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க இந்த ரோட்டில். நம்ம இப்போ போக போகிறது வந்து பார்த்தோம்னாங்க துலியா போய் ஸ்ரீடி அகமத் நகர் அப்படி தாங்க போக போகிறோம். அது இல்லாமல் ரோடு போட்டுருக்காங்க பாருங்கள், ரைட் சைடில் வந்துட்டு அந்த லேன் போட்டுருக்காங்களா, லெஃப்ட் சைடில் அந்த பைக் போகிறதுக்கு லேனே கிடையாதுங்க. லாரி போச்சுன்னா லாரி மட்டும் கரெக்டாக பாஸ் ஆகும். அதனால் இந்த ரோட்டில் நம்ம லாரி ரைட்டில் போகிறதா நமக்கு சேஃபுங்க. நம்ம பார்த்துருப்போங்க இன்ஸ்டாகிராமில் கூட ஒரு ரீல்ஸ் ஒன்று வைரல் ஆச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் சைடில் இந்த ஒரு லாரி போயிட்டுருக்குங்க, மேலே ஏறி பெட்டி தள்ளி அப்படியே பைக்கில் மூணு பேர் அப்படியே உட்கா ரெண்டு பேர் உட்காருவாங்க. அது வந்து நடந்தது வந்து இங்கே எம்பியில் தாங்க. எம்பி வந்து ச எப்படி சொல்கிறதுங்க, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், யூபிக்கெல்லாம் சலசே கிடையாதுங்க. இது ஒரு பயங்கரமான திருட்டு ஏரியா தான். நம்ம குவாலிலேருந்து வரும்போதே பார்த்தாங்க போக சொன்னாங்க. அந்த குணாங்கிற ஊர்லலாம் பாய் தள்ளிடுவோம் நம்மங்க. பாருங்கள், நம்ம பேரை வச்சுட்டு என்னென்ன வேலைத்தனம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அதனால் போயிட்டுங்க நீட்டாக ஆஃபீஸில் படுத்து தூங்கிட்டு காலைல பொறுமையாக கிளம்பலாங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது. வெயிட் வந்துங்க கரெக்டாக இருபது டன்னு நூறு கிலோ வந்ததுங்க. அந்த நூறு கிலோ வாடகை கிடையாது, இருபது இருபது டன்னுக்கு தான் வாடகை. நம்ம அதனால் போயிட்டுங்க ஆஃபீஸில் கணக்கு முடிச்சுட்டு படுத்து தூங்கிட்டு காலைல அஞ்சு மணிக்கு எடுப்போம். நம்ம போகிற ரூட் வந்துங்க மொத்தம் மூணு ரூட் இருக்குங்க. நான் காலையிலே சொன்ன மாதிரி அந்த நம்ம பார்த்துருப்போங்க, எம்பியில் வந்துட்டு உருளைக்கிழங்கு இந்தூரில் ஏற்றிட்டு இந்த அஜந்தா கேவ்ஸுங்கிற வழியாக போயிருப்போம். அவுரங்காபாத் பீடு அந்த வழியாக போகலாங்க. ஏன்னா அஜந்தா கேவ்ஸ் வந்து ஏதோ பாலம் வேலையாகிட்டு இருக்காங்க, அதனால அங்கே வண்டி விடல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு டிரைவர்னு சொன்னார். அடுத்ததுங்க அதே மாதிரி இந்த சாலிஸ்கன் அந்த நேராக துளியாக போய் அவுரங்காபாத் போய்ங்க சாலிஸ்கான் அப்படியும் போகலாம். அங்கே சாலிஸ்கான்லேயே ஏதோ ஒரு பாலம் வேலையாகிட்டு இருக்காங்க, அதுலேயும் லாரி விடல அப்படின்னாங்க. இப்போ நம்ம போகிற ரூட் வந்துங்க துலியா, அப்புறம் அந்த மன்மேடு, ஸ்ரீடிங்க, அகமத் நகர் போய் எப்பயும் போல் தெம்பூர்னி, சோலாப்பூர், பீஜாப்பூர் அப்படி போய் போயிடுவாங்க. இதில் வந்துட்டுங்க அதே நகர்லேயும் வந்துட்டு வண்டி நைட் டைம் தான் பாஸ் ஆகுதாமாங்க. இந்த பகல் டைமில் வந்துட்டுங்க அந்த பந்தர்பூர்னு ஒரு ஊர் இருக்குங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதை காட்டுறேங்க. எல்லாம் வழியில் நடந்து போயிட்டு இருப்பாங்க கோயிலுக்கு. அது வந்து என்னென்னாங்க, அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குங்க, பீமா ரிவர்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். கர்நாடகாவையும் மகாராஷ்டிராவையும் பிரிக்கிற அந்த பீஜாப்பூர் பார்டரில் அதை பார்த்துருப்போம். நான் நாளைக்கு போனால் பகல் டைமில் போனால் அந்த ஆற்றை நான் காட்டுறேங்க. அங்கே வந்து அந்த பந்தர்பூர் ஊர்லேயே தாங்க அந்த ஆறு போகுது. அங்கே வந்துட்டு சிவன் கோயில் ஒன்று இருக்குங்க. அது எல்லாமே நம்ம அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். அப்புறம் அந்த கோயிலுக்காக இப்போ எப்பயுமே ஜூலை டு செப்டம்பருங்க, இந்த மூணு மாதமும் இந்த மகாராஷ்டிராவிலேருந்து மோஸ்ட்லி அங்கங்கே இருந்து நடந்து போயிட்டே தாங்க இருப்பாங்க. நம்ம முடிஞ்சால் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் பகல் டைமில் அங்கே பாஸ் பண்ணும்போது நடந்து போயிட்டு இருந்தாங்கன்னா அதை நம்ம பார்ப்போங்க. அப்புறம் அப்படியே பொறுமையாக போகலாங்க. போய் படுத்து தூங்கிட்டு கணக்கு முடிச்சுட்டு காலைல எந்திரிச்சு பொறுமையாக போவோம். போயிட்டு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல இடமா பார்த்து குளிக்கணுங்க. நம்ம இதுலேயே வந்து பார்த்தோம்னாலும் ரத்தலம், அப்புறம் இன்னொரு ஊர் சொன்னாங்க, இந்த இந்த வழியில் நம்ம என்ன போனதில்லை. அதனால் இந்த மன்சூர் அந்த வழியாக தாங்க போவோம். இந்தூர் போய் மான்பூர் இப்படி போயிடுவாங்க சேர்ந்தோம் அப்படி. அதனால் நாளைக்கு பகலில் போகிறதுனால அடுத்த வீடியோவில் இது எல்லா ரூட்டையுமே நம்ம பார்க்கலாங்க. மறுபடியும் பார்ப்போங்க நம்ம அடுத்த வீடியோவில்.